ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேசரி பார்க்கலாம். கல்யாண வீட்டு கேசரி. இப்போ ஒரு கப் ரவையை எடுத்து நெய்யில் ஊற்றி நல் நெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கோங்க. கடாச்சட்டியில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் ரவைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கொதிக்கட்டும், நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ரவையை போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை போட்டு போ போட்ட உடனே கிளறிடுங்க, இல்லைன்னா கட்டி பட்டுரும். கிளறி விட்ருங்க, சீக்கிரமாக கட்டி போட்டுரும். கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கட்டி பட்டுருச்சு, கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்கள் கா இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கட்டி படுற மாதிரி இருக்கும், ஆனால் சரி வந்துடும். நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் அது சரியாக வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம நெய் போட்டுக்கலாம். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெய் போட்டுக்கோங்க. நெய்யும் ரவையும் ஒன் இல்லை ஒரு சேர பதம் வந்ததுக்கப்புறம் அந்த கேசரி வந்து அந்த ர நெய்யை கக்கும் போது நம்ம இறக்கிக்கலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். அந்த ரவை கேசரி நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட நெய் எந்த அளவுக்கு சைடில் நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு வரும்போது கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க லாஸ்ட்டாக. பாருங்கள், நம்ம போட்ட நெய் அந்த சைடில் பாருங்கள் எந்த அளவுக்கு நிற்கிதுன்ட்டு. இந்த மாதிரி நம்ம நெய் ஊற்றினா தான் டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சுருள சுருள வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க, ஒட்டாமல் வரணும். தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஊற்றிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம். இப்போ நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதை கேசரியோடு ஊற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு கல்யாண வீட்டு கேசரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.